Next question number 5, f of x 2x plus 5. இதனுடைய மதிப்பு வந்து கண்டுபிடிக்கணும். F of x 2x plus 5ஆ? F of x plus 2னா இங்கே எக்ஸ்னா இங்கே எக்ஸ், எக்ஸ் ப்ளஸ் 2னா 2 bracket x plus 2 plus 2 equal to 2x plus 4 plus 2, so 2x plus 6. F of 2, so 2 bracket 2, xனா இங்கே x, 2னா இங்கே 2 plus 5, so 2 2 are 4, 4 plus 5 9. இப்போ இதனுடைய மதிப்பை இங்கே பிரதிடு. இது என்ன? So 2x minus 0, so 2x by x equal to 2. So answer 2. ஒரு சார்பு f ஆனது இவ்வாறு கொடுக்கப்பட்டால் இது கீழ்கண்ட. So f of x 2x minus 3, f of 0, f of 1 value substitute பண்ண the answer is minus 2. Next வந்து f of x equal to 0 எனும் பொழுது xஐ காண்கன்னு இருக்குது. So f of x equal to 0வா? F of x என்ன? 2x minus 3 இல்லையா? So 2x minus 3 equal to 0. So implies 2x equal to 3 implies x equal to 3 by 2. F of x equal to x ன்னு இருக்கு. F of x என்ன? 2x minus 3. So 2x minus 3 equal to x. So plus x இந்த சைடு கொண்டு வா, minus x. So 2x minus x equal to minus 3 அந்த சைடு போனால் plus 3. So which implies x equal to 3. அடுத்தது f of x equal to f of 1 minus x. F of x என்ன? F of x வந்து 2x minus 3. So 2x minus 3 equal to இங்கே xனா இங்கே x இருக்குது இல்லையா? 1 minus xனா 2 bracket 1 minus x. xனா x, 1 minus xனா 1 minus x, 2 வெளியில் இருக்கும், minus 3. So 2 minus 2x minus 3. So 2 minus 3 minus 1. So minus 2x minus 2x minus 3. Minus 2x இந்த சைடு கொண்டு வந்தால் என்ன வரும்? 4x இல்லையா? So 4x equal to minus 1. இந்த minus 3 அந்த சைடு கொண்டு போனீங்கன்னா plus 3. So equal to 2. So which implies x equal to 2 by 4 equal to 1 by 2. So answer x equal to 1 by 2. Question number 7, 24 centimetre பக்க அளவுள்ள சதுர வடிவ துண்டிலிருந்து 4 மூலைகளிலும் இந்த படத்தில் உள்ளவாறு இந்த சதுரங்களை வெட்டி எடுத்தால், இந்த ஷேடட் போர்ஷனை வெட்டி எடுத்துடுறோம். அப்போ இதெல்லாம் இல்லை. அப்போ இந்த இதை அப்படியே நம்ம மடித்து மேலே கொண்டு வந்தால் என்ன ஆயிரும்? ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ பெட்டியினுடைய கன அளவு வந்து கண்டுபிடிக்கணும். பெட்டியினுடைய கன அளவு அப்படிங்கிறப்போ நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். கன செவ்வகம், இதனுடைய கன அளவு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடுறோம்.
அப்போ கொஸ்டினில் வந்து 24 சென்டிமீட்டர் பக்களவுள்ள சதுரம். ஸோ இதனுடைய மொத்த நீளம் வந்து 24ஆக இருந்துச்சு. இந்த சைடு எக்ஸ் எடுத்துட்டோம், இந்த சைடு எக்ஸை கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா? ஸோ இங்கே எக்ஸு, இங்கே ஒரு எக்ஸு, 2 எக்ஸை கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டோம் அப்படிங்கிறப்ப மைனஸ் 2 எக்ஸ்னு வரும். அப்போ 24 மைனஸ் 2 எக்ஸ், ஏன்னா இந்த போர்ஷன் வந்து இல்லை. இப்போ மீதி இருக்கிற 24 மைனஸ் 2 எக்ஸ் தான் நீளம். அகலமும் அதே தான், ஏன்னா சதுரம் அப்படிங்கிறப்ப நீளமும் அகலமும் சமமாக இருக்கும். ஸோ 24 மைனஸ் 2 எக்ஸ். உயரம் என்ன? இதை மடித்து இப்படி மேலே போகிறப்ப இது என்ன ஆயிரும்? இந்த ஹைட்டு, இது வந்து ஹைட் ஆயிரும் இல்லையா? அப்போ இது வந்து எக்ஸு. அப்போ இது ஜஸ்ட் அப்படியே மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ 24 into 24 576. அடுத்தது 24 into 2 minus 48 x. இது மல்டிப்ளை பண்ணினா மைனஸ் 48 எக்ஸு. அடுத்தது 2, இங்கே minus into minus plus, 2 2 are 4, 4 x square. இங்கே ப்ராக்கெட்டில் மறக்காமல் எக்ஸ் வந்து போட்டுரும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணுறப்போ எக்ஸ் இன்ட்டு 576 x minus 48 minus 96ஆ, 8 8 16, 1 96 வரும். ஸோ மைனஸ் 96 இங்கே x square. Hope you understand. இது வந்து minus 48 x minus 48 x minus 96 x. அப்போ இந்த எக்ஸை உள்ளே கொண்டு வரப்போ x into x x square. அதே மாதிரி இதை உள்ளே எடுத்துகிட்டு வரப்போ 4 எக்ஸ் கியூப். அப்போ volume 4 x cube minus 96 x square plus 576 equal to 0 எல்லாம் போட்டக்கூடாது, மறந்த மாதிரி. எஃப் என்ற சார்பு f of x equal to 3 minus 2 x என வரையறுக்கப்பட்டுள்ளது. F of x square equal to f of x the whole square எனில் எக்ஸை காண்கன்னு இருக்குது. So f of x square equal to f of x the whole square. இது வந்து given, it is given. F of x square, f of x 3 minus 2 x. So இங்கே எக்ஸ்னால் இந்த இடத்துல எக்ஸ்ன்னு இருக்குது இல்லையா? அப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு இருக்கிறப்போ 3 minus 2 x square, எக்ஸ்னால் x, X ஸ்கொயர்னா x square equal to f of x என்ன? 3 minus 2 x whole square. Squared வந்து வெளியில் வரும். F of x the whole square. So 3 minus 2 x square equal to what is a minus b whole square? So a squared plus b squared minus 2ab. So a squared plus b squared minus 2ab. So equal to 9 plus 4x squared, 3 2s are 6, 6 2s are 12. இங்கே 3 minus 2x squared.
So இது அப்படியே remain same. 9 plus 4x squared minus 12x. இந்த ப்ளஸ் 3 இந்த சைடு வந்தால் மைனஸ் 3, மைனஸ் இந்த சைடு வரப்போ plus 2x squared equal to 0. இது எடுத்துட்டீங்கன்னா 6x squared, இது எடுத்தீங்கன்னா minus 12x, 9 minus 3 6, plus 6 equal to 0. 6 காமனாக இருக்குது இல்லையா? So x squared minus 2x plus 1 equal to 0, because 6 வந்து காமனாக இருக்குது. ஸோ மல்டிப்ளை பண்ணால் 1, ஆட் பண்ணால் minus 2. So minus 1 minus 1 minus 1 minus 1 plus 1 minus 1 into minus 1 plus 1, இதை எடுக்கிறப்ப மைனஸ் 2ன்னு வரும். ஸோ இந்த இடத்துல x minus 1 x minus 1 equal to 0. So what is x value? 1, 1. Next question number 9. ஒரு விமானம் 500 கிலோமீட்டர் Now question number 9. ஒரு விமானம் 500 கிலோமீட்டர் per மணி, ஒரு மணிக்கு 500 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறது. விமானம் டி தொலைவு, டிஸ்டன்ஸ் வந்து டி ஆகும் காலம் டைம் வந்து டி எனில் அதனுடைய சார்பாக வெளிப்படுத்துவோம் அப்படின்னு இருக்கு. நமக்கு தெரியும் distance equal to speed into time. அதாவது தொலைவு சமம் ஸ்பீடுன்னு என்ன? வேகம், வேகம் இன்ட்டு டைம்னா நேரம். தொலைவில் எழுதலாம். ஸோ 500 கிலோமீட்டர் பர் ஹவர்னால் ஒரு மணி நேரத்திற்கு இவ்வளவு அப்படின்னு அர்த்தம். அப்போ இது எதை ரெஃபர் பண்ணுது? வேகத்தை ரெஃபர் பண்ணுது. இந்த மாதிரி வேகம் அப்படின்னா இப்படி வரும், ஒரு மணி நேரத்திற்கு இவ்வளவு, நேரம் எவ்வளவு, டைம் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க, டீன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ டி தொலைவு டிஸ்டன்ஸ். ஸோ இதான் ஆன்சர். அடுத்தது அட்டவணையில் பெண்களின் முன்னங்கைகளின் நீளம் எக்ஸ் சென்டிமீட்டர்லேயும் உயரம் வந்து ஒய் அங்குலத்துலேயும் கொடுத்துருக்கு. ஸோ இது எல்லாமே பெண்களின் முன்னங்கைகளின் நீளம், இது வந்து உயரம், பெண்களினுடைய உயரம். அப்போ எக்ஸ் மற்றும் ஒய்யுக்கான உறவு y equal to ax plus b. அப்போ இதிலிருந்து இந்த நாலு இது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
இந்த உறவானது சார்பாகுமா என ஆராய்க. 64. இந்த ஃபஸ்ட்டு நம்பர் வந்து ஒரு டைம் தான் வந்திருக்கணும். அப்படி ஒரு டைம் தான் வந்திருக்குன்னா அது சார்பாகும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு டைம் வந்துருச்சுன்னா அது சார்பு அல்ல. ஸோ இந்த மாதிரி இதுக்குரிய நிழலூர் எல்லாமே யுனிக்காக இருக்குது. ஸோ இது ஒரு சார்பு, இது ஒரு சார்பு. ரீசன்லாம் எழுத வேண்டாம். சார்பாகுமான்னு கேட்டிருக்கு, ஆம் இது ஒரு சார்புன்னு எழுதினா போதும். செகண்ட் கொஸ்டின் என்ன? ஏ மற்றும் பிஐ காண்கன்னு இருக்குது. அப்போ ஏதாவது ரெண்டு இதை ஈக்குவேஷனாக எடுத்துக்கிறோம். என்ன கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்குறாங்க? Y equal to AX plus பின்னு இருக்கா? ஒய் மதிப்பு இங்கே எடுத்துக்க 56 ஈக்குவல் டு 56க்கு எக்ஸ் மதிப்பு என்ன? 35 ப்ளஸ் பி அப்படின்னு எழுதிக்க. இதை ஈக்குவேஷன் 1ன்னு ஃபார்ம் பண்ணிக்க. அடுத்தது ரெண்டாவது எடுத்துக்க. எக்ஸ் மதிப்பு 45, ஒய் மதிப்பு 65. ஸோ ஒய் மதிப்பு 65, எக்ஸ் மதிப்பு 45 ப்ளஸ் பி. இது equation 2. Solving 1 and 2 போடுவோம் இல்லையா, அதே தான். மைனஸ் மைனஸ் இல்லையா? அப்போ plus b minus b cancel ஆயிடும். இது கேன்சல் ஆனால் minus 10a equal to a equal to minus minus cancel ஆயிரும் 9/10. So we have found a value. இப்போ இந்த ஏ வேல்யூ எடுத்து ஏதோ ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணு. So 35a plus b equal to 56. So 35 into a value என்ன? 9/10 plus b equal to 50 வந்து 0.9 எழுதிக்கலாம், equal to 56. So 35யும் 5. So 56 எழுதிக்க 31.5. இங்கே 10, இது 6 என்ன ஆகும்? 5. 10 minus 5 5, 6 minus 1 sorry 5 minus 1 4, 5 minus 3 2. So 24.5. So this 5. So 24.5. அடுத்தது சப்டிவிஷன் 3. முன்னங்கையின் நீளம் 40 சென்டிமீட்டர் எனில் அந்த பெண்ணின் உயரத்தை காண்க அப்படின்ட்டுருக்கு. இப்போ இதுதான் முன்னங்கையின் நீளம். ஸோ எக்ஸ் மதிப்பு கொடுத்துருக்கு, ஒய் மதிப்பு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ஏஎக்ஸ் ப்ளஸ் பியில் எக்ஸுங்கிற இடத்துல இந்த 40 சென்டிமீட்டரை போட்டோம்னா you are finding பெண்ணின் உயரம் என்ன? ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கலாம்.
ஸோ எக்ஸின் மதிப்பு 40, ஒய்யின் மதிப்பு question mark. So y equal to ax plus பிங்கிறது நமக்கு தெரியும். ஒய் தெரியாது. ஏ என்ன? 0.9, எக்ஸின் மதிப்பு 40, பியோட மதிப்பு 24.5. இதை பெருக்கணினா 0 36. எத்தனை ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் இல்லையா? ஸோ 24.5. ஸோ 36ஐயும் 24.5 ஆட் பண்ணு. ஸோ 24.5 36. ஸோ 60 இல்லையா? ஸோ 60.5. ஒய்யின் மதிப்பு 60.5. இது வந்து அங்குலம், அது சென்டிமீட்டரில் இருக்குது, இது வந்து அங்குலத்தில் இருக்குது. 60.5. அடுத்தது சப்டிவிஷன் 4. உயரம் 53.3 அங்குலமெனில் அந்த பெண்ணின் முன்னங்கையின் நீளம். உயரம் அப்படிங்கிறப்ப இது, அப்போ ஒய் மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒய் மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. முன்னங்கையின் நீளம்னா எக்ஸினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ ஒய் மதிப்பு இங்கே எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கணும். So y equal to ax plus b. So 53.3 equal to a என்ன? 0.9, எக்ஸு தெரியாது, பி என்ன? 24.5 இல்லையா? 24.5. ஸோ 53.5இல் இது இந்த சைடு கொண்டு வா, மைனஸ் ஆகும். 24.5. ஸோ 0.9 எக்ஸு. ஸோ 53.5, 53.3, தென் 24.5. 13இல் 5 போனால் 8, இங்கே 2 இருக்குமா? 12இல் 4 போனால் 8, இங்கே என்ன இருக்கும்? 4, 4இல் 2 போனால் 2. ஸோ 28.8 equal to 0.9 x. That is 0.9 x சமம் 28.8, எக்ஸு சமம் 28.8 பை 0.9. ஸோ தசமம் வந்து ஈக்குவலாக இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அதை எடுத்துடலாம். ஸோ 28 288 பை 9. ஸோ 288ஐ 9ஆல் டிவைட் பண்ணோம். 27 மிச்சம் 1 2. ஸோ எக்ஸினுடைய மதிப்பு 12 சென்டிமீட்டர். சாரி, இங்கே 32 இருக்கு இல்லையா? 32 சென்டிமீட்டர்.